Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் வந்துட்டு மயிலம் போயிட்டுருக்கோம். அம்மாவோட குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். இன்றைக்கி ஆடி ஒன்று வெள்ளி இல்லைங்களா, மொதல் வெள்ளிக்கே நாங்கள் பொங்கல் வைக்க கிளம்பிட்டோம். நீங்கள் எந்த வெள்ளிக்கு போவீங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ வந்துட்டு நாங்கள் விநாயகர் கோயில் இருக்கும்ல, அந்த இடத்துல அந்த குளத்தெல்லாம் தாண்டி போயிட்டுருக்கோம். கிட்ட போனதுக்கப்புறம் காமிக்கிறேன். அந்த விநாயகர் கோயிலாண்டதை பக்கத்துலேயே ஒரு மண்டபம் இருக்குது. அந்த இடத்துல தான் மொட்டை அடிக்கிறவங்க மொட்டை அடிச்சுக்கலாம். அங்கேயே மொட்டை அடிச்சுட்டு அந்த குளத்துலேயே நம்ம வந்து தலை மொழிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் முருகர் கோயில். அங்கே மேலே போயிட்டு நம்ம போய் படைச்சிக்கலாம். கோயில்கிட்ட வந்துட்டோம். தீக்ஷு பாருங்கள், அழகாக கண்ணாடி மிரரில் தெரியுறாங்க. அழகாக பச்சை பசேல்னு சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது பார்க்கறதுக்கே அந்த கிளைமேட். அதுவும் இல்லாமல் நாங்கள் போனப்போ கொஞ்சம் மாதிரி தூறல் போட்டுகிட்டே இருந்தது. அந்த கிளைமேட் உண்மையுமே ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. தீக்ஷு பாருங்கள் பார்க்குறத. போன வருஷம்லாம் என் தீக்ஷு செல்லம் அம்மா வயிற்றுல, என் சிஸ்டர் வயிற்றுல இருந்தாங்க. இந்த வருஷம் தீக்ஷு வந்து என் கையில் இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக பார்க்குறாங்கன்னுட்டு. நாங்கள் மயிலம் கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்கள். இப்போது பெயிண்ட்லாம் அடிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பொங்கல் வைக்கிறதுக்காக அம்மா ஆயா எல்லாமே அந்த வழி போகிறாங்கல்ல, அப்படி தான் நாங்கள் போகிறோம் பொங்கல் வைக்கிறதுக்கு. இந்த கேட்டு க்ளோஸ் பண்ணதுனால கொஞ்சம் அந்த கட்டை மேலே நாங்கள் ஏறி போகிற மாதிரி ஆகிடுச்சு. அந்த கேட்டு வந்து லாக் பண்ணியிருந்தது. இது போகிறாங்க பாருங்கள், ஆயாவும் அம்மா போயிட்டுருக்காங்க. இந்த கட்டை மேலே தான் மேலே ஏறி போயிட்டுருக்கோம் நாங்கள். ஃபஸ்ட்டு ஆயா முன்னாடி போயிட்டாங்க, அடுத்து வந்து அம்மா போகிறாங்க.
எத்தனை போ.
அடுத்து வந்து நான் மேலே ஏறேன். எங்கள் கையில் ரெண்டு வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டாங்க. அந்த வாட்டர் பாட்டில் தூக்கின்னு என்னால் ஏறவே முடியல, நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. நான் பாப்பாட்ட ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டேன். மொத்தம் மூணு வாட்டர் பாட்டில் நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போனோம். போ போ தன்ஷி. பொங்கல் வைக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். படிக்கட்டு இந்த இடத்துல பாருங்கள், இங்கே தான் லாக் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன் லாக் பண்ணாங்கன்னே தெரியல. வெள்ளிக்கிழமை எல்லாருமே பொங்கல் வைக்க வருவாங்கன்னு தெரியும், அது எதுக்காக க்ளோஸ் பண்ணாங்கன்னு தெரியல. நாங்கள் சுற்றின்னு வர மாதிரி ஆகிடுச்சு. இதை பாருங்கள், நிறைய குரங்குங்க இந்த வருஷம். நிறைய குரங்கு குட்டி போட்டு வச்சுருந்ததுங்க. எந்த குரங்குமே ஒரு சிங்கிளாகவே இல்லை, எல்லாமே குட்டி போட்டு குட்டி போட்டு அது அதுக்கு மடியில் ஒன்று சுற்றிட்டு வச்சு வச்சுன்னே தான் இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த குரங்கு வந்து மாசமாக தான் இருக்குது. அடுப்பு கறியில் அடுப்பு கறிக்கு வந்து சண்டை போட்டுன்னு சாப்பிட்றாங்க. இப்போ இந்த குரங்கு பாருங்கள், அடுப்பு கறி தான் சாப்பிடுது. அப்புறம் என் தங்கச்சிலாம் வந்து முன்னாடி என்ட்ரன்ஸ் வழியாக வந்துட்டாங்க. என் தங்கச்சி ஃபோன் பண்ணாங்க, அங்கே ஒரு குரங்கு வந்து டெலிவரி ஆகிட்டுருக்கு, வா சீக்கிரம்னு. சரி நாங்கள் போனேன். நான் போகிறதுக்குள்ளேயே டெலிவரி ஆகிடுச்சி. நான் பார்த்துட்ருக்கேன்ல, அந்த இடத்துல தான் குரங்கு வந்து டெலிவரி ஆகிட்டு இருந்தது. கொஞ்சம் பயமாக இருந்தது பார்க்குறதுக்கு, எனக்கிட்ட வந்து கடிச்சிருமோன்னு சொல்லிட்டு ஒரு பயமாக இருந்தது. அதனால் நான் போய் திரும்பி ரிட்டன் வந்துட்டேன். வீடியோ எடுக்கல, எடுக்கலாம் தான் நினச்சின்னு போனேன். ஆனால் கொஞ்சம் பயமாக இருந்ததுனால ரிட்டன் ஆகிட்டேன் நான். கொஞ்சம் காலையிலே கிளம்புனதால சாப்பிடாத போனதுனால அப்பா டிஃபன் வாங்கிட்டு வந்தார். நானும் பாப்பா தன்ஷி மூணு பேருமே சாப்பிட்டோம். ஆயாலாம் கேட்டோம், ஆயா வேணான்ட்டாங்க, காரில் போகும்போது வாமிட் வரும் வேணாமா அப்படின்ட்டாங்க. அம்மாவும் சாப்பிடல, நானும் பாப்பா மட்டும் சாப்பிட்டுட்டோம். தீக்ஷனா வந்துட்டு அந்த அண்ணன் வச்சிட்ருக்காங்க. தன்ஷி வர அப்போ தான் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் அப்புறம் இட்லி தான் வாங்கிட்டு வந்தாங்க அப்பா. பாப்பா பூரி கேட்டால் பூரி கிடைக்கல போல், அதனால் இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்புறம் வந்துட்டு சும்மா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தோம். பாப்பா அங்கே போயிட்டு போயிட்டு விளையாடிட்டு இருந்தா தன்ஷி.
Video hi, welcome to my channel. இன்னைக்கு வீடியோ என்னென்னா, நம்ம இப்போ கோயிலுக்கு வந்துக்கிறோம். கோயிலுக்கு வர முன்னாடி ஃபஸ்ட்டு தான் நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம நாங்கள் போயிட்டு வர போகிறோங்க.
இங்கே பக்கத்துலேயே இங்கே ஒரு கோயில் தெரியுது பார்த்தீங்கன்னா, புதுசாக கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தது அந்த அம்மன். அப்புறம் வந்துட்டு பீகாக் சவுண்டு கேட்கும் பாருங்கள்.
இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டோம்.
இங்கேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் கோயில் வியூ நல்லா இருந்துச்சு. அதனால் ஒரு சின்ன வீடியோ எடுத்தேன். தன்ஷி இப்படி தான் நடுவில் நடுவில் ஏன்னா வந்துட்டு என்ன பண்ணிகிட்டே இருப்பாள். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த பக்கம் அவங்க ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அம்மா பொங்கல் வச்சாச்சு வாங்க போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. நல்லா அங்கே இப்போ போயிட்டுருக்கோம். அப்புறம் வந்துட்டு இன்னொரு சிஸ்டர் வந்துட்டு நாங்கள் முன்னாடி காரில் வந்துட்டோம். அவங்க பஸ்ஸில் வந்தாங்க பாண்டியிலேருந்து. அவங்கள பிக் பண்ணுறதுக்காக அப்பா போவார். நாங்கள் பொங்கல் வச்சுட்டு அங்கே போய் உட்காந்துருந்த நேரத்தில் குரங்கு பல சேட்டை பண்ணிடுச்சு எங்களை. அந்த வீடியோ அடுத்து பார்ப்பீங்க. இப்போ அப்பா கிளம்பிட்டாங்க பாப்பா கூட்டின்னு வர. நான் ஆயாலாம் அம்மாவும் அங்கே போய் வச்சுட்டு மாவிளக்கு ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போதாங்க வந்துச்சு அந்த குரங்கு. பாருங்கள் என்னென்ன சேட்டைலாம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. அம்மா வந்து மிளகு விளக்கு மாவு போட்டுட்ருக்காங்க. அப்போது அங்கே பர்ஸ் வச்சு போனாங்கல்ல, அதை சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள் அந்த குரங்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஆயாலாம் விளக்கு மாவு போட்டிருக்கும்போது எங்கள் பையன் வந்து ஆராய வந்துடுச்சுங்க. எங்கள் பேக்கில் இருக்கிற வாட்டர் பாட்டிலை எடுத்து அழகாக திறந்து குடிக்குதுங்க. எனக்கு செம்ம பயம்.
அம்மா பையன் எடுத்துருமா.
அம்மா ஆயா பாருங்க, அவங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியும் செம்ம பீதியில் உட்காந்துக்கிறாங்க அவங்க.
அம்மா எடுமா, துணிலாம் எடுக்குது பாருமா. தன்சிகா ட்ரெஸ் வீணா போகுது. அம்மா பொங்க பானை எடுமா. தண்ணி எடு, தண்ணி எடு. அம்மா எடுத்துருமா.
கடிச்சிருமோன்னு ஆனால் செம்ம பயங்க. ஆனால் வந்துட்டு அம்மா எதுவுமே பண்ணல, கம்முன்னு இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு இந்த குரங்குமே சாமிக்கு படைக்க வச்சது எதுவுமே எடுக்கலை. தண்ணி தான் எடுத்து குடிச்சிது, மற்ற எல்லாம் ஆரஞ்சுது, எதுவுமே அவருக்கு கிடைக்கல. அப்புறம் சிஸ்டரும் ரிஷ்விதாவும் வந்துட்டாங்க. அதை வராங்க பாருங்கள் அவங்க. இவங்க வந்தது வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு உள்ளே சாமி பார்க்க கிளம்பிட்டோம். நான் வெளியில் வரைக்கும் தாங்க வீடியோ எடுத்திருப்பேன். உள்ளே வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. நாங்கள் வந்து கிளம்பும்போது மட்டும் லைட்டாக வீடியோ எடுத்திருக்கேன். ஒரே பயம் ஃபோன் பிடிங்குவாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் வந்து போகும்போது மட்டும்தான் நான் வீடியோ எடுத்திருப்பேன். அடுத்து நம்ம வெளியில் வரதை பார்க்கலாம்.
கீழே இறங்கு. கீழே இறங்குனா மட்டும் பயம் அந்த மேடம்க்கு.
ரிஷ்வியும் தன்ஷியும் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாமே கொஞ்ச நேரம் பேசிந்துட்டு குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு, அப்பாவோட அம்மா தாங்க இவங்க, பேசிகிட்டு இருந்து சாப்பிட்டுட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ரீல்ஸ் எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். அம்மா பாப்பாவும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எப்போயுமே மூணாம் வெள்ளி தாங்க நாங்கள் வருவோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா நாங்கள் மொதல் வெள்ளிக்கே வந்தாச்சு. மூணாம் வெள்ளிக்கு வந்திங்கன்னா கூட்டம் உண்மையாலுமே இன்னும் நல்லா அதிகமாகவே இருக்கும். மொதல் வெள்ளிக்கு அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, ஃப்ரீயாகவே இருந்தது. நாங்கள் அப்போ சாமி வந்து ஈஸியாக பார்த்துட்டு நாங்கள் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு.
ரிஷ்விதா இங்க பாருங்க. ஓடு ஓடு, அம்மா கூட ஓடி போய் ஓடியா.
கீழே வந்துட்டு ஜூஸ் வாங்கி குடித்தாங்க. ஆயா வந்து செவனப் கேட்டாங்க. ஆயாவுக்கு செவனப் வாங்கி கொடுத்துட்டு ரிஷ்விக்கும் தன்ஷிக்கும் ஃப்ரூட்டி வாங்கி கொடுத்தோம். பாப்பா செப்பல் போட்டுட்டு நாங்கள் இப்போ கடைக்கு வந்துட்டு பொரிலாம் வாங்க போகிறோம். பொரி பொரி உருண்டை, அப்புறம் வந்து இந்த முறுக்கு ஐட்டம்லாம் வாங்கினோம். பாப்பாவுக்கு வந்துட்டு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கும் வந்துட்டு அந்த முறுக்குலாம் பிடிக்குங்க. அதனால் நானும் எனக்கும் அந்த க்ரீன் கலர் இருக்குது பாருங்கள், அந்த முறுக்கு வாங்கினேன், நல்லா இருந்துச்சு. அது ஒரு பாக்கெட் வாங்கிட்டோம்.
இந்த பல்லி முட்டை ரிஷ்விதா சாப்பிடும்.
தன்ஷிக்கும் ரிஷ்விக்கும் அந்த சாக்லேட் வாங்கினாச்சு. தன்ஷிக்கு வந்து அந்த ஆரஞ்சு மிட்டாய், ரிஷ்விக்கு வந்து அந்த பல்லி மிட்டாய் அவருக்கு.
தன்ஷி அந்த மிட்டாய் சாப்பிடுதா நீ?
ம்.
இது சாப்பிடு தன்ஷி. இந்த உனக்கு, இது அக்காவுக்கு.
ஆ ஐயோ, அங்காளம்மா வாயை திறக்கறா. அங்காளம்மா, அங்காளம்மாவா நீங்க? அங்காளம்மாவா நீங்க?
எல்லாருக்கும் என்னென்ன பிடிக்குமோ எல்லாருக்குமே அம்மா வாங்கி கொடுத்தாங்க. எல்லாம் வாங்கிக்கின்னு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எல்லாமே பர்ச்சேஸ் முடிஞ்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கார் வந்துட்டுருக்கு. நம்ம இதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதுதான்.
ஆயா டிக்கில எடுத்துன்னு போய் வச்சுடு ஆயா. அதை
அம்மா, நீ வா முன்னாடி போய் உக்காரு.
அடிக்குது தன்ஷிகாவை.
அது செருப்பு கழட்டிட்டான். ம், மேல வந்து உட்காந்து இடங்குது. தலை.
எங்க
ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா.
வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டையும் உங்கள் ஆதரவையும் கொடுங்க. ரிஷ்வி யார் யார் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறா பாருங்கள்.
ஆயா மூஞ்சி குரங்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, thank you, bye bye.